ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பேட்ச் ஃபோரோட அடுத்த பயணம் தாங்க. அடுத்து நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் பேட்ச் ஃபோருக்குன்னு பார்க்கும்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிங்கு மட்டும் தான் இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு ரிங்கு. அதில் ஒரு ரிங்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புது சேவல், அதாவது அந்த கதர் யாக்கூத் சேவல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து கால் வந்து கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்கிறதால தாங்கி தாங்கி தான் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா சேவல் வந்து இருக்கிறதால பயப்படுது. அதெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா ரிங்கை வந்து மெத்தைக்கே கொண்டு போயிட்டேன். மெத்தைக்கு கொண்டு போயிட்டு அது ஒரு அழகான ஒரு செட்டப் மாரி ரெடி பண்ணிட்டேன். ஏன் செட்டப் மாரி ரெடி பண்ணிட்டேன்னா நம்ம அப்படியேவும் வைக்க முடியாது. ஏன்னா குளிர் காற்று வந்து ஊத காற்று மாரி அடிச்சுட்டே இருக்குது. அப்படி வச்சிருந்தாலும் நம்ம கோழிக்கு வந்து நோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதால நம்ம வீட்டில் ஒரு பழைய பாய் இருந்துச்சு. ஏதாவது வந்து வத்தல் கித்தல்லாம் போடும்போது காய வைப்பாங்க. அந்த இதை வந்து என்ன பண்ணிட்டேன், எடுத்து சைடில் வந்து அந்த காற்று வந்து டேரெக்டாக கோழி மேலே அடிக்காத அளவுக்கு ரவுண்டாக வச்சு சைடில் இருக்கிற அந்த நூல் வந்து பாயில் முனையில் வரும்ல அந்த நூல், அந்த நூலாலேயே ரிங்கில் கட்டி விட்டேங்க. பார்த்திங்கன்னா இந்த செட்டப் நம்ம பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. சரி ஓகே, கோழி இப்போ சேவல் வந்து எப்படி இருக்குது, ஆக்டிவாக இருக்கான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உக்காஞ்சி பார்ப்போன்ட்டு உக்காஞ்சி பார்த்துட்டு இருந்தேன். பரவாயில்லைங்க, முன்னாடி கீழே இருக்கும் போது அந்த சேவல் கிட்ட இருந்த கோச்சால் பயந்துன்னு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ஆக்டிவாகவே இருந்தார். ஆனாலும் வந்து காலில் ப்ராப்ளம் இருக்கிறதால கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்துன்னு இருந்தார். பட் ஆனால் வந்து முதல்ல இருந்ததோட ஆக்டிவாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெட்டை கோழி மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெக்கை வந்து லைட்டாக டேமேஜ் ஆகிருந்துச்சு. அந்த ரெக்கை டேமேஜ் ஆகிறது சொன்னோன்னே கோழி ரொம்ப நாளாக வளர்க்குறவங்களுக்கு அது தெரியும். ஏன்னா வந்து சேவல் மிதிக்கும் போது தான் அந்த பட்டனாண்ட இருக்கிற ரெக்கையாண்டை வந்து லைட்டாக அந்த ரெக்கெல்லாம் உடஞ்சிருக்கும். ஸோ நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. கோழி அப்போ வந்து சேவல் வந்து பெட்டையை மிதிக்க ஆரம்பிச்சிட்டுன்னு. ஏன்னா வந்து என்கிட்ட வந்து ஒரு நண்பர் சொன்னார், என்னடா இதெல்லாம் ஒரு சேவலும் போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிற அப்படின்ற மாரி என்கிட்ட சொன்னார். அவர் சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வந்து கோழியோட திறமையை பார்த்து தான் இதை எட்டு வந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஆகும்னு நம்ம எதிர்பார்க்கல. அவர் அது சொன்னோன்னே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் அப்போ வந்து என்ன முடிவு பண்ணேன்னா, கன்ஃபார்ம் நம்ம இதில் வந்து பேட்ச் இறக்கி காட்டியே ஆகணும் அப்படின்ற மாரி ஒரு ஒரு முடிவே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அந்த நண்பருக்கு, அந்த கோழி தந்த நண்பருக்கு ஒரு ஃபோன் அடித்து, ப்ரோ உங்கள் கோழியை வந்து நான் வந்து ஒரு பேட்ச் எடுத்துகிட்டே தரேன், ஒரு மான பிரச்சனை எடுத்துகிட்டு தான் தருவேன், அதில் நீங்கள் வந்து இன்றைக்கி வராதிங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, சரி அந்த கால் இதுக்கு வந்து எதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கலுக்கு போனேன். மெடிக்கலுக்கு போயிட்டு நியூரோபியான் ஃபோர் மாத்திரை வந்து வாங்கிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு அட்டையாக தான் தருவேன்ட்டாங்க. அங்கே போனால் நம்ம வந்து அத்தனை மாத்திரைலாம் நமக்கு தேவைப்படாது ப்ரோ, நான் வந்து கோழிக்கு தான் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்ற மாரி சொன்னேன். சரி ஓகே, அப்போ எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. நாலு மாத்திரை வாங்கிக்கினேன். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு சேவலை பிடிச்சேன். சேவல் வந்து இன்னும் ஆள் கூச்சம் வந்து போகவே இல்லைங்க. நல்லா பயப்படுறான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரின்ட்டு பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து டேப்லெட்டை போட்டேன். டேப்லெட் போட்டு தண்ணியை குடிப்பாட்டிட்டு, அதாவது வெறும் வயிற்றுல போடாதீங்க, தீனி வச்சதுக்கப்புறமே சாப்பிட்டதுக்கப்புறம் போடுங்க அந்த மாத்திரையை.
நான் தீனி காலைல தீனி வச்சதுக்கப்புறம் தான் மெடிக்கல் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டு போட்டேன். போட்டு விட்டுட்டு சரி ரிங்கிலே போட்டு விட்டு கோழி முட்டையிடத்துக்கு தான் வெயிட்டிங்கு. முட்டையிட்டதுக்கப்புறம் நம்ம நிறைய பேருக்கு நிரூபிக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளால் பேச முடியும். இப்போ வந்து நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னா அவங்கக்கிட்ட போய் பேச முடியாது. நம்ம எடுத்துகிட்டு எதாக இருந்தாலும் பேசுவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.